ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பூண்டோட ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன இதை தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம். இது எதுக்காக யார் சாப்பிட்ணும் அப்படின்னா தாய்மார்கள் சாப்பிட்ணும். குழந்த பிறந்தவங்க தாய் சாப்பிட்டாங்கன்னா நல்லா பால் கிடைக்கும். இது வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். மெயினாக வந்து தாய்மா தாய்மார்கள் சாப்பிட்டாங்கன்னா குழந்தைக்கு வந்து நல்லா பால் கிடைக்கும். ஆண்கள் சாப்பிட்லாம், மற்ற குழந்த பெறாத பெண்கள் சாப்பிட்லாம், வயசுக்கு வந்த பொண்ணுங்க சாப்பிட்லாம், குழந்தைங்க சாப்பிட்லாம். இது அவ்வளோ சத்து. தண்ணி ஊற்றி வேகச்சி சாப்பிட்லாம். அடுத்து வந்து இதில் வந்து பால் பால் எப்போ ஊற்றணும் அப்படின்னா பூண்டு எடுத்துருங்க. வெறும் கிண்ணத்துல பால் ஊற்றி பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பூண்டு அதில் கொட்டுங்க. பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பூண்டை வந்து அதில் கொட்டிடுங்க. சில பேர் கெட்டு போகும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கெட்டெல்லாம் போகாது. பால் கொதிச்சதுக்கப்புறம் பூண்டு போட்டிங்கன்னா நல்லா வெந்து போயிடும். வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் சர்க்கரை போட்டு இறக்கி அப்படியே கொடுங்க. யார் வேணாலும் சாப்பிட்லாம். உடம்புல வந்து ஸ்ட்ரென்த் இல்லை, இரும்பு சத்து இல்லை அப்படிங்கிறவங்க இதை சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. யார் வேணால் பொதுவாக யார் வேணாலும் சாப்பிட்லாம்பா. நான் வந்து பாப்பா வந்து குழந்த பிறந்திருக்கிறதால பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்குறது. குழந்தைக்கு பால் கிடைக்கணும் இல்லையா, மெயினாக அதுக்காக தான் இப்போ பூண்டு உரித்து வேவிக்கிறேன். இப்போ நான் வேக போகிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் பாலில் எப்படி வேகணும்னு அது ஒரு ரெசிபி போடுறேன், உங்களுக்கு நாளைக்கே வீடியோ போடுறேன். இப்போ இதை வந்து நான் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். வந்து பூண்டு உரித்து போட்டுக்கிட்டேன். அவள் நிறையா பூண்டு சாப்பிட மாட்டேன்றா, அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். சரிங்களா? எப்படி வேக வைக்க போகிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்தே போட்டுக்கோங்க. ஏன்னா பூண்டு வேகிற வரையும் தண்ணி கொதிக்கல, நல்லா சுண்டிரும். சரிங்களா? அடுத்து அப்படியே அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் அடுப்பு பற்ற வைக்காமலே கிண்ணத்தை வச்சேன். சரி, பேசும்போது கண் கிண்ணம் ரொம்ப சூடேறிவிடும், கை வைக்க முடியாது அப்படின்றதால. நீங்கள் வந்து செல்லை வந்து இந்த மாதிரி சிலிண்டர்கிட்ட சிலிண்டர் எரியும் போது எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஏரோப்ளேன் மூடில் போட்டுருங்க. இல்லைன்னா நெட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அது நெட்டு ஆனில் இருந்ததுன்னா அடுப்புக்கிட்ட கொண்டு போனீங்கன்னா ரொம்பவே ஆபத்து. உங்களுக்கு நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். இது வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், தவறாக யாரும் நினைக்க வேண்டாம். உங்களோட நல்லதுக்கு தான் அது. நான் வந்து எப்பயுமே ஏரோப்ளேன் மூடில் தான் போட்டுருவேன். தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிருக்கேன்பா. ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்களேன். என்னென்னா பூண்டுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நிறையவே இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வடிகட்டிடலாம். விருப்பப்படுறவங்க அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்போ அல்லது சர்க்கரையோ போட்டு, இப்போ இந்த பூண்டு வேகுது பார்த்திங்களா, அந்த தண்ணியில் சொல்கிறேன். பூண்டு வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணி வடிகட்டி உப்பு அல்லது இனிப்பு வேணுங்கிறவங்க சர்க்கரை போட்டு அந்த தண்ணியும் குடிச்சிடலாம், இந்த பூண்டும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டுக்காரருக்கோ இல்லை பையனுக்கோ பிள்ளைக்கோ இல்லை குழந்த பிறந்துருக்கிற பொண்ணுக்கோ மாசமாக இருக்கிற பொண்ணுக்கோ யார் வேணாலும் சாப்பிட்லாம்பா. இது வந்து அவ்வளோ ஒரு சத்தான பொருள். பூண்டு வேக வச்சு சாப்பிட்றது.
இந்த தண்ணியில் வேக வச்சு சாப்பிட்ற சத்தை விட இன்னும் பாலில் வேக வச்சு சாப்பிட்ற சத்து இன்னும் அவ்வளோ ஒரு சத்து. மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து பூண்டு வந்து கம்மி ரேட்டில் விற்கும்போது கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அதிக ரேட்டில் விற்கும்போது நம்மளால் வாங்கி சாப்பிட முடியாது. நானூறுரூபா ஐநூறுரூவாலாம் விற்றுது. ஆனால் இப்போல்லாம் நூறுரூபா நூற்றி இருபது ரூபா இப்படி தான் விற்கிது. நாட்டு பூண்டு பார்த்திங்கன்னா நூறுரூபா, ஹைப்ரிட் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது நூற்றி நாற்பது விற்கிது. நீங்கள் வந்து ஹைப்ரிட் வாங்க வேண்டாம், நாட்டு பூண்டு கொஞ்ச நாள். ஆனால் உரிக்கிறது ரொம்பவே சிரமம். அங்கே பாருங்கள், என் கையெல்லாம் அப்படியே நகெல்லாம் பேந்துட்டு டெய்லி பூண்டு உரித்து சாப்பாட்டுக்கு இதுக்கு குழம்புக்கெல்லாம் பூண்டு உரித்து உரித்து நகெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வலி அவ்வளோ வலி இருக்கும். ஆனால் உரிக்கிறது கஷ்டம்தான். இதில் பலன் ரொம்ப அதிகம். நம்ம தோல் உரிக்கிறது கஷ்டம், அதில் பலன் கிடைக்கிறது ரொம்ப அதிகம். மிஸ் பண்ணாதீங்க. யார் வேணாலும் வேவிச்சு கொடுங்க. அதேமாரி பாலில் வேக வச்சு கொடுங்க, தண்ணியில் வேக வச்சு கொடுங்க. யார் வேணாலும் சாப்பிட்லாம். இன்னார் தான் சாப்பிட்ணுலாம் கணக்கு இல்லை. கண்டிப்பாக அதை வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ குழந்தைங்களாம் வந்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒல்லியாக நோஞ்சா மாதிரி இருப்பாங்க. நோஞ்சானாவே அந்த ஒல்லியாக இருந்தாவே நோ நோஞ்சான்னு சொல்லுவாங்க. அதுமாரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த பூண்டு வேவிச்சு கொடுங்க, பாலில் போட்டு வேவிச்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, சத்தானதும் கூட. இப்போ நான் வந்து தண்ணியில் வேக வைக்கிறேன் இந்த பூண்டு. தண்ணியில் வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணி விருப்பப்பட்டால் குடிங்க, இல்லைன்னா பூண்டு மட்டும் சாப்பிடுங்க. பாலில் வேக வைக்கிறது இன்னும் அவ்வளோ நல்லது. சரிப்பா, பாய். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சத்தானது பூண்டு. நீங்கள் யார் வேணாலும் சாப்பிட்லாம். பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. சரிப்பா, என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணி என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கு அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. மறக்காதீங்க. என்னோடய வீடியோ பார்க்க பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், பாருங்கள், பாருங்கள். நான் வந்து சப்போர்ட் பண்ணுங்கலாம் கேட்கல, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரிப்பா, பாய்.